தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம் நடந்து கொண்டிருக்கும் ஆணவ நடந்து கொடுத்த ஆணவ கொலைகளுக்கு என்னுடைய வன்மையான கண்டனத்தை பதிவு செய்து கொள்கிறேன் அதற்கு தனிச்சட்டம் வேண்டும் என்பதற்கும் முழு ஆதரவோடு நான் செயல்பட தயாராக இருக்கிறேன் என் வகையில் அதற்காக என்னென்ன செய்ய வேண்டும் என்று தோழர்கள் சொன்னால் அதற்கான முன்னடிப்பை நான் செய்ய தயாராக இருக்கிறேன் இங்க நான் ஒரு ஸ்பெஷலா ஒரு தேங்க்ஸ் சொல்லணும்னா தோழர் கௌசல்யா அவர்கிட்ட சொல்லணும் ஏன்னா இந்த ஆணவ கொலைகள் ஏன் நடக்குதுன்னா தான் ஆனால் அதில் ஒரு அச்சுறுத்தலும் வர வேண்டும் என்பதுதான் அவங்களுடைய முக்கியமான குறிக்கோள் இப்படி ஆணவ கொலைகள் நடக்கும்போது இந்த மாதிரி காதல் பண்றதுக்கு பயம் வந்துடும் அவங்க ஒழிஞ்சு ஓடிடுவாங்க அப்படிங்கிற ஒரு நினைப்பை மாத்துறதுக்கு தோழர் கௌசல்யா போன்றவர்கள் இன்னும் நிறைய கௌசல்யாக்கள் உருவாக்க வேண்டும் தமிழ்நாட்டில் இந்த வேலை வந்து எனக்கு ஒரு பள்ளிக்கூட வகுப்பாக இருந்தது ஆணவ கொலை அப்படிங்கிறதுல எனக்கு இருந்த புரிதல் போக இங்கு தோழர் தியாக அவர்களும் தோழர் எவிடன்ஸ் கதிர அவர்களும் மற்றமுள்ள தோழர்களும் அமீர் போன்றவர்களும் அனைவரும் பேசும்போது தான் தெரிஞ்சது ஆணவ கொலைங்கிறது வந்து இந்த பிசி ஓபிசி எம்பிசிக்கும் எஸ்சிக்கும் நடுவில் நடக்கிறது இல்லை அவங்களுக்குள்ளேயே கூட நடக்குது அப்படிங்கிறது தெரியுது இப்போ என்ன லவ் பண்ண சொல்கிறாங்க எனக்கு ஒன்றும் புரியல என்ன சொந்த ஜாதிக்குள்ளே லவ் பண்ணாலும் வெட்டுறீங்க வேற ஜாதியில் லவ் பண்ணாலும் வெட்டுறீங்க மரம் மாதிரி லவ் பண்ணாலும் வெட்டுறீங்க அது ஒரு இயற்கையான உணவு யா ஒரு பசிக்கிற மாதிரி ஒரு விஷயம் இருக்கிறதுலையே ரொம்ப ஜுஜிபி மேட் லவ் தான் அதுக்கு போய் நீ துலம் பண்ணுற அளவுக்கு போயிட்டு ஆ ஏன் உணவு என்ன கேட்பாங்க நீ மட்டும் சொந்த ஜாதியில் கல்யாணம் பண்ணிக்கிட்டே அப்பா நான் ஒரு லவ் பண்ணேன் அது சொந்த ஜாதி சொந்தக்கார பொண்ணு லவ் பண்ணேன் நாங்க ஒரு காலகட்டத்துல மாடி வீட்டு ஏழையாயிட்டோம் மாடி வீட்டு ஏழைன்னா கார் இருக்கும் பெட்ரோல் இருக்காது ஃபேன் இருக்கும் ஓடாது ஏன்னா கரண்ட் பில் கட்டி இருக்குமாட்டோம் பெட்ரோல் பண்ண காசு இருக்கு நம்மளை கழட்டி விட்டாங்க இப்ப அத அந்த போச்சா அப்புறம் வந்து வீட்டுல பார்த்து ஒரு அரேஞ்ச் மேரேஜ் பண்ணாங்க அதுதான் என்னட்டு இந்த கேள்வி வரும் பேஸ்புக்ல கெட்ட நல்லா எல்லாம் ஒரு கட்ட வார்த்தையிலையும் சொல்லிட்டு அதனால அது ஒரு பாயிண்டே இல்லை இது என்ன உலகமே இவ்வளவு கேவலமா இருக்கு இப்ப பேச பேசதா அதை நான் இங்க வரும்போது நான் நினைச்சுட்டு இருந்தது இது மட்டும்தான் பிசிக்கு அசிக்கு நடக்கிற பிரச்சனை நடந்த உலகத்துல வந்து ஆணவ குறைகள் வந்து விதமா இருக்குதுங்க இது ஒரு மனித வாழ்க்கையில வந்து லவ் செக்ஸும் வந்து ஒரு அத்தியாவசியமான விஷயம் நீ கூட கேவலமான ஒரு விஷயம் நீ என்ன சொல்ல போற ஒரு காதல் பண்ண போறீங்க ஒரு உடல் ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் பிடித்தவர்களுக்கு மத்தியில்தானே அது நடக்க முடியும் நீ அதை எப்படி இன்ஸ்ட்ரக்ட் பண்ண முடியும் அது நீ லவ் பண்ணி மேரேஜ் பண்ணா கொலை பண்ற மேரேஜ் பண்ணிட்டு லவ் வராட்டி நீ என்ன பண்ணுவ

இந்த காதல் இந்த காதலும் கலமையும் மனுஷ தோன்றின பூர்வமான விஷயம் அதுக்கப்புறம்தான் ஜாதி வந்தது கடவுள் வந்தது பல சிஸ்டங்கள் வந்தது எல்லாத்தையும் கொண்டு வந்து ஒரு சாதாரண விஷயத்துக்கு வந்து ரொம்ப கேவலமான இடத்துல கொண்டு வந்து நிறுத்திட்டோம் அதான் உண்மை ஏன்னா ஒரு மனுஷனுக்கு வந்து மற்ற எல்லா விஷயத்துக்கும் இப்ப வந்து யோசிச்சு பார்த்தா வெறும் ஜாதியினால மட்டும் நடக்கல பொருளாதார ரீதியாகவும் நடக்குது பெண்ணெ பெண்ணேர் அடிமையானவங்க தந்தை பெரியாருடைய புத்தகத்தை படிக்கும்போது அத்தனை விஷயங்கள் அதில் தெரிய வருது நல்ல சரியான கல்வியும் அந்த அந்த கல்வி அனைவருக்கும் போகும்போது அந்த கல்வி அனைவருக்கும் போவதனால் வரும் பதவியினாலும் பொருளாதார வளர்ச்சியினாலும் இந்த மூலத்தனம் எல்லாம் ஒழிஞ்சுக்குங்கன்னா இது ஒரு தனி செக்ஷனா போயிட்டு இருக்குது இது தனி செக்ஷனா போயிட்டு இருக்குது ஏஐன்னு ஒன்று வருது எங்கேயோ தோழர்கள் சொன்ன மாதிரி சந்திரமண்டலத்துக்கு ராக்கிட்டு என்னென்னமோ நடக்குது எல்லாம் நடந்துட்டு இருந்தாலும் இந்த ஒரு ஜாதிய கட்டமைப்பு ஒரு மூட இந்த வந்து பழக்கோக்கு ஆகி போச்சு கம்ப்யூட்டர் இன்ஜினியர் அவனுக்கு ஜாதி பெரிய இருக்குது படிச்சிருப்பா அவனுக்கு ஜாதி பெரிய இருக்குது இங்கிருந்து படிச்சு அமெரிக்காவுக்கு போனா அங்க ஜாதி சங்கம் வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க இது என்ன ரெண்டா பிரிச்சிட்டானுங்க அறிவு தனி மூட நம்பிக்கை தனி செப்பரேஷன் இது எப்போ மாறும்னு தெரிய மாட்டேங்குது இது வந்து சாதிங்கிறது பெருமை அப்படிங்கிற நினைப்பு ஜாதிங்கிறது அவமானம் அப்படிங்கிற ஒரு நினைப்பு எல்லாரும் மனசுக்குள்ளே வரணும் அது ஏற்பட்டால் தனிச்சட்டத்துக்கு நான் முழு முழு ஆதரவை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் ஆனா அதே நேரத்துல பட்டுக்கோட்டையார் பாடல் வரிகள் எனக்கு மனசுக்கு வருது திட்டம் போட்டு திருடுற கூட்டம் திருடிக்கொண்டே இருக்கும் ஆனா சட்டம் போட்டு தடுக்கிற கூட்டம் தடுத்துக்கொண்டே இருக்கும் திருடராய் பார்த்து விட்டா திருட்டை ஒழிக்க முடியாதுன்னு எழுதுவாரு இல்லைங்களா அதே மாதிரி மக்கள் மனசு திருந்தா திருந்தாத வரைக்கும் இதை மாற்றவே முடியாது என்ன எனக்கு முன்னாடி பேசினவங்க பேசுன அளவுக்கு எனக்கு புள்ளி போகிறவங்களோ எதுவுமே எனக்கு தெரியாத அந்த அளவுக்கு எனக்கு பேசவும் அந்த பாயிண்ட் என்கிட்ட இல்லை ஆனா எனக்கு முன்னாடி பேசின எவிடன்ஸ் கதர் அவர்களும் தோழர் தியாக அவர்களும் பாப்பா மோகன் அவர்களும் எத்தனை இன்சிடென்ட் எடுத்து சொல்லிக்கிறாங்க அவங்க எல்லாம் சொன்னதுக்கு அப்புறம் இத்தனை ஆயிரம் கொலைகள் வந்து இந்த உலகத்தில் நடந்துட்டு இருக்கிறா ஒரு இயற்கையான உணர்வுக்காக நடந்துட்டு இருக்குதா ஒரு இயற்கையான உணர்வு காதல் அந்த ஒரு இயற்கையான உணர்வுக்காக இத்தனை கொலைகள் நடக்கிற வேற ஏதாச்சும் காரணத்துக்காக கொலைகள் நடக்கிறதுக்கான எந்த கொலையா இருந்தாலும் தப்பு தான் வாய்க்காவது தகராறு கொலை பண்ணாலும் தப்பு தான் அண்ணன் தம்பிக்குள்ள சொத்து தகராறு வந்து கொலை பண்ணாலும் தப்பு தான் மாதிரி ஒரு காரணம் இருக்குது என் சொத்தை நீ குடுங்கிக்கிற எனக்கு பத்து ஏக்கரா வர இடத்துல எனக்கு அஞ்சு ஏக்கரா தான் கொடுக்குற சண்டை தகராறு குத்து வெட்டு கொலை ஓகே இது வந்து என்னையா இது வந்து ஒரு மனித உணர்வு யாரை காதலிக்கணும் யாரு கூட வாழணும்னு ஒரு ஆணும் பெண்ணும் முடிவு செய்ய வேண்டிய உலகத்திலேயே வச்சு வெரி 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 பர்சனல் இஷ்யூ தான் இது சோசியல் இஷ்யூ கிடையாது இது வந்து ஒரு பர்சனல் மேட்டர் இதை வந்து சோசியல் மேட்டரா மாத்தி அதை கொலை பண்ற அளவுக்கு கொண்டு போய் இந்த உலகத்தில் பண்பாடு கலாச்சாரம் நாகரிகம் எல்லாம் வளரவில்லை வளரவே இல்லை இன்னும் மிருக தான் இருக்கணும் மிருகம் கூட பரவாயில்லைங்க அதை விட கேவலமாக இருக்கிறோம் அதனால மிருகத்தை விட கேவலமாக இருக்கும் மனநிலையிலிருந்து மாறி மனித மனநிலைக்கு வர வேண்டும் என்று கூறி இதற்காக நடக்கும் அனைத்து போராட்டங்களுக்கும் உங்களுடன் நான் துணை நிற்பேன் என்று கூறி விடை